வணக்கம். இந்த வீடியோவில் சற்றுமுன் 2-4-2025 தமிழ்நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் சார்ந்து 2 புதிய உத்தரவு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த தமிழக அரசினுடைய உத்தரவு மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன மாதிரியான சலுகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மற்றும் முன்னாள் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அகவலைப்படி டிஏ, அகவலை நிவாரணம் டிஆர் மாற்றம் சார்ந்து அறிவிப்புகளும், அகவலைப்படி அகவலை நிவாரணம் நிலுவைத் தொகை மற்றும் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது சார்ந்த தகவல்களும், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு உயரக்கூடிய சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்திற்கான கணக்கீடு சார்ந்த அறிவிப்பும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய சம்பளமானது அந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் வழங்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை சம்பளமாகக்கூடிய அந்த நாள் விடுமுறை நாளாக வரக்கூடிய பட்சத்தில் அதற்கு முந்தைய நாட்களில் சம்பளமானது வழங்கப்பட்டுவிடும். அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு அரசு அலுவலகத்தில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக மாத சம்பளம் பெறக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சம்பளமானது வங்கிக் கணக்கில் செலுத்தக்கூடிய நாள் குறித்து புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அது சார்ந்து முழு விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய சம்பளத்தை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வழங்குமாறு தமிழக கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குனர் சாருஸ்ரீ உத்தரவிட்டுள்ளார். தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய சம்பளமானது அந்த மாதத்தின் இறுதி நாளில் வழங்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை அந்த இறுதி நாள் என்பது விடுமுறை நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு முந்தைய நாளில் சம்பளமானது வழங்கப்படும். இந்த நிலையில் தமிழ்நாடு கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குனர் சாருஸ்ரீ வெளியிட்ட அரசாணையில் சம்பளம் தொடர்பாக புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதில் ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின்படி மார்ச் 2025 மாதத்துடன் தொடர்புடைய அனைத்து சம்பளம் மற்றும் ஓய்வூதியத் தொகை அனைத்தையும் அரசு ஊழியர்களுக்கு வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி விடுவிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மார்ச் மாத சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஏப்ரல் மாதம்தான் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியமானது 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அவர்களுடைய வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்பது தற்போது தகவல் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.